பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
எடுத்துட்டு உன்னுடைய நாட்டுக்கு போ, உன்னுடைய நகரத்துல கொண்டு வச்சன ஆராதனை அப்படின்னு கொடுக்க. லப்வா குலதனம் ராஜான்னு யுத்த காண்டத்துடைய கடைசியிலையும் வால்மீகி சொல்றார், உத்தரகாண்டத்தின் கடைசியில இதை தெளிவாவே சொல்றார், ஸ்பஷ்டமாவே சொல்றார். அவ்வளவு பெரிய கோவிலை எப்படி தூக்கிட்டு வர முடியும்? சப்த பிராகாரத்தோடு தூக்கிட்டு வரல, உள்ள இருக்கிற ரங்க விமானத்தோடு ரங்கநாதனை கொண்டு வரா, அதைத்தான் எப்படி தூக்க முடியும்? கடப்பறையெல்லாம் போட்டு கலப்பினா உடஞ்சு போயிடாதோ, அதுதான் தூக்க முடியும். நான் தூக்குறவன் யாருன்னு பார்க்கணும். தூக்குறவன் ராட்சசன். சிவனையே சேர்த்து கைலாசத்தையே தூக்கியவனுடைய தம்பியும் அண்ணனுக்கு சிவனையே சேர்த்து பார்வதியே சேர்த்து கைலாசத்தையே தூக்குறதுக்கு சாமர்த்தியம் ராவணனுக்கு இருந்ததானா அவன் தம்பி விபீஷணனுக்கு ஒரு ரங்க விமானத்தை தூக்க முடியாதா? அவனும் ராட்சசன் இல்லையா? ராட்சசால் செய்யக்கூடிய காரியங்கள் அது. நம்ம ரங்கநாதனுக்கு நம்ம ஊர் காவேரிக்கு பக்கத்துல வந்துடணும், நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்றதுக்குன்னு சமயம் எதிர்பார்த்துட்டு இருந்தா இந்த ராட்சசம் அந்த டயத்தை விடக்கூடாது. ஆகையினால இந்த ராட்சச வாகனத்துல ரங்க விமானத்தோட கிளம்பி இங்க வரா, நம்ம ஊருக்கு வந்துட்டு இருக்கிறார். ரங்கநாதனை எழுந்தருளை பண்ணி விபீஷணத்தை கொடுக்க எப்படி ஆஞ்சநேயர் ஓஷதி பர்வதத்தை அப்படி கையில கொண்டு வந்து வராரு, அது போல விபீஷணன் ஒரு கதை அப்படி தோல்ல வைத்துக் கொண்டு ஒரு கையில ரங்க விமானத்தை எடுத்துக்கொண்டு ஆகாச மார்க்கமாக லங்கைக்கு போயிட்டு இருக்கிறார். மற்ற ராட்சசாலாம் பஜனை பண்ணாலும் இல்லையோ பின்னாடி வராளாம். விபீஷனுடைய பரிவாரமா இருக்கிறதுனால நிச்சயம் பஜனை பண்ணிருப்பா, வாத்திய கோஷங்களோட வந்திருப்பா. எல்லாருமா ஆகாச ஆகாசத்துல அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது இங்க சந்திர புஷ்கரணிங்கிற தீர்த்தம் இருக்கு இல்லையா, அது ரங்கன் வரத்துக்கு முன்னாடியே இங்க ஏற்பட்டுடுது. சந்திர புஷ்கரணிங்கிற தீர்த்தம் ரங்கநாதன் இங்க வரத்துக்கு முன்னாடியே இங்க ஏற்பட்டுடுது. சந்திர புஷ்கரணியும் பெரிய சோலைகளையும் இங்க இருக்கிற அழகையும் பார்த்து சந்தியா காலம் வந்துவிட்டதனாலே இங்க இறக்கி விட்டு அனுஷ்டானம் பண்ணி விட்டு திருவாராதனம் பண்ணி சாயங்கால திருவாராதனம் பண்ணி அப்புறம் பெருமாளை எடுத்துட்டு போகலாம் என்று விபீஷணர் ஸ்ரீரங்கத்துல இறங்கினார். அப்படி இதோட இன்னைக்கு நிறுத்திக்கிறேன். மேல நாளைக்கு சந்திர புஷ்கரணி மகாத்மியம், மேல சரித்திரங்களை நாளைக்கு தொடங்குவோம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. கோபிகா ஜீவனஸ்மரணம் ஜானகீகாந்தஸ்மரணம். சத்குரு மகாராஜ் கி. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. யஸ்ய த்விரதவக்த்ராத்யா பாரிஷத்யா பரஸ்ஸதம் விக்னம் நிக்னந்தி பதிதம் விஸ்வக்சேனம் தமாశ్రயே. ரமாபதி பதாம்போஜ பரிஸ்புரிதமானசம் சேனாபதிமஹம் வந்தே விஸ்வக்சேனம் நிரந்தரம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். சப்தப்ராகாரமத்யே சரசிஜமுகுலோத்பாசமானே விமானே காவேரி மத்யதேசே மிருதுதர ஃபணிராட்போகபர்யங்கபாகே நித்ராமுத்ராபிராமம் கடிநிகடசிரः பார்ஸ்வவின்யஸ்தஹஸ்தம் பத்மாதாத்ரீகராभ्याம் பரிசிதச்சரணம் ரங்கராஜம் பஜேஹம். கோபிகா ஜீவனஸ்மரணம். லோகத்தில் சுலபமாக அஜ்ஞானிகள் கூட பார்த்து வழிபடும்படியாக ஒரு பெரிய பகவானுடைய அவதாரத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு கூட பிரம்மதேவன் க்ஷீராப்தியில போய் பகவானை பிரார்த்திக்க திருப்பாற்கடல்ல இருந்து ஸ்வயம் வியக்தமாக தானாகவே ஸ்ரீரங்க விமானம் புறப்பட்டது. அதுல ரங்கநாதன் பெரிய பெருமாள் உற்சவர் உள்பட பிரம்மதேவனுக்கு க்ஷீராப்திநாதனே பூஜைக்காக ரங்க விமானத்தை கொடுத்தார். பிரம்மலோகத்துல கொண்டு பிரம்மதேவன் தன்னுடைய ஆறு மன்வந்தர காலம் பிரம்மதேவன் தானே பூஜை பண்ணி கொண்டிருந்து பிறகு ஏழாவது வைவஸ்வத மன்வந்தரம் வரும்பொழுது வைவஸ்வத மனு பக்தியோடு கூட அந்த ரங்கநாதனை நான் பூலோகத்துக்கு எடுத்துன்னு போறேன் என்று கேட்டதுனாலே வைவஸ்வத மனுவின் இடத்துல கொடுத்தார். சச்சந்தமாவே ஆகாசத்துல பறந்து வரக்கூடியதான ரங்க விமானம், புஷ்பக விமானம் வருது இல்லையா ராமாயணத்துல, அதுபோல பறந்து வரக்கூடியதாகிய விமானம் பிரம்மலோகத்திலே இருந்து பூலோகத்திலே சரயூ நதியினுடைய கரையிலே அயோத்தியாவிலே வந்து ரங்க விமானம் தங்கிற்று. வைவஸ்வத மனு தன்னுடைய மூத்த பிள்ளையான இக்ஷ்வாகுக்கு கொடுத்தார். இக்ஷ்வாகு தன்னுடைய வம்சத்துல வந்த வம்ச பரம்பரையாக ரகுவம்சத்துல வந்தவர்கள் எல்லாரும் ஆராதித்துக் கொண்டு வந்து கடைசியிலே ஸ்ரீ ராமபிரான் ரங்கநாதனை ஆராதிச்சார். பதினோராயிரத்து சொச்ச வருஷம் ராஜ்ய பரிபாலனம் பண்ணி ராமபிரான் தன்னுடைய திருநாட்டுக்கு எழுந்துருளும் பொழுது விபீஷணர் சிரஞ்சீவியாக இருக்கிறதுனாலே அவர் இலங்கையிலேயே இருக்கிறார், ராமனை விட்டு பிரிஞ்சு எப்படி இருப்பேன் என்று அவர் தபிக்க, ரங்கநாதன் வேறு நான் வேறு இல்லை என்று விபீஷணனுக்கு சொல்லி விஷ்ணு பக்தனா இருக்கக்கூடிய விபீஷணனுக்கு ஸ்ரீரங்க விமானத்தோடு கூட ரங்கநாதனை எடுத்து கொடுத்துட்டார் ராமபிரான். ராட்சசனா இருப்பதனால ரங்க விமானத்தை அவனால தூக்க முடியும் விபீஷணனால. ராமாயணத்துல வானரால் கூட தூக்குறாள் இல்லையா பெரிய பெரிய மலைகள், சஞ்சீவி பர்வதத்தை ஹனுமான் தூக்குறாரு, அது சலை இல்லையா விபீஷணன். ராட்சசனா இருப்பதனாலே ரங்க விமானத்தை அப்படியே தூக்கி கொண்டு வரும் பொழுது சந்தியா காலம் வந்துட புண்ணிய தீர்த்தங்கள் இங்க இருக்க, சந்திர புஷ்கரணி காவேரி முதலிய புண்ணிய தீர்த்தங்கள் இருக்க, இங்க அனுஷ்டானம் பண்ணிவிட்டு சாயங்கால சாய ஆரத்தி பூஜையை பண்ணிவிட்டு எடுத்துட்டு போகலாம் என்று இரண்டு பக்கமும் காவேரி வர நடுத்த சந்திர புஷ்கரணி, இது ஒரு தீவு மாதிரி இருக்க பவித்திரமான இடம் என்பதற்காக ரங்க விமானத்தை இங்க பிரதிஷ்டை பண்ணினார் அப்படின்னு பூர்வ கதை. உடனே பாகவதாலாம் கேட்கிறா, அந்த சந்திர புஷ்கரணின்னு சொன்னேளே, யாரோ தர்மவர்மாங்கிற ஒரு மகாராஜா அவனுடைய பக்திக்காக பெருமாள் இங்க வந்தாருன்னு சொன்னேளே, நம்ம தர்மவர்மாங்கிற ராஜாவனுடைய கதை என்ன, சந்திர புஷ்கரணியினுடைய மகாத்மியம் என்ன, காவேரியினுடைய மகாத்மியம் என்ன, அதெல்லாம் எனக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டதும் உடனே சொல்ல தொடங்கினார். சந்திர புஷ்கரணி காவேரி இதெல்லாம் ரங்கநாதன் வருவதற்கு முன்னாடியே இங்க வந்துடுச்சு, தயாராக இருக்கு. கோவர்தனம் யமுனை இதெல்லாம் எப்படி கண்ணபிரான் வரத்துக்கு முன்னாடியே தயாரா இருக்கோ, கண்ணன் வரணும்னு எதிர்பார்த்துன்னு இருக்கோ, அதுபோல இந்த தீர்த்தம் இந்த இடங்கள்லாம் ரங்கநாதன் வரணும்னு தவங்கடக்கு. நம்ம தீர்த்தத்தினுடைய மகாத்மியத்தை சொல்றார் முதல்ல எடுத்ததும். சந்திர புஷ்கரணி அப்படின்னு என்ன எதனால பேர் வந்தது? சந்திரனால ஏற்படுத்தப்பட்டது. சந்திர புஷ்கரணி தீர்த்த மகாத்மியம் வத சத்குரோ ததா கவேர கன்யாயாக சரிதம் தர்மவர்மணஹ ஸ்ரீரங்கநாதோ பகவான் கிம் சகார பதப்பரம் நூனம் பக்தபராதீனஹ சச்சந்த கதிரீஸ்வரஹ. பகவான் சுதந்திர புருஷன், ஆனா பக்தர்களுக்கு அதீனமானவன். பக்தபராதீனான ரங்கநாதன் பிரம்மலோகத்தை க்ஷீராப்திலேன் பிரம்மலோகம் போயிட்டார், பிரம்மலோகத்திலே இருந்து அயோத்திக்கு வந்துட்டார், அயோத்தியிலே இருந்து இங்க வந்துட்டாரு. ஏனா சச்சந்த கதிரீஸ்வரஹா அவர் யார் கட்டுப்படுத்த முடியும்? பக்த பராதீனா இருக்கிறதுனால இங்க வந்தார் அப்படின்னு சொன்னா ஏதோ அப்பேற்பட்ட ஒரு பக்தன் இங்க இருந்திருக்கணும், இல்லாத போனா இங்க வரமாட்டார். அந்த பக்தன் தான் தர்மவர்மா அப்படிங்கிற சோழராஜன். புண்ணிய தீர்த்தங்களுடைய மகிமையும் சொல்லணும் அப்படின்னு சொன்னதும் அந்த தீர்த்த மகாத்மியத்தை சொல்ல தொடங்கினார். தட்ச பிரஜாபதிக்கு பல பெண்கள், அவருடைய பெண்கள் தான் எல்லாம், அவருடைய தௌஹித்ர வம்சம்தான் உலகமே. தட்ச பிரஜாபதியினுடைய தௌஹித்ர வம்சம்தான். தாட்சாயணி அப்படிங்கிற சதீ தேவியை சிவபெருமானுக்கு கொடுத்தார் நம்ம தட்ச பிரஜாபதி. அதை தவிர அவருக்கு இன்னும் பல கன்னிகைகள் இருந்தார். கசிப பிரஜாபதி அவருடைய தம்பி அரிஷ்டநேமி இவர்களுக்கு சில பொங்கலை கொடுத்தார். திதிய, அதிதி, தனு முதலியவர்கள் எல்லாரும் கஷ்யபருக்கு கொடுத்தார். அவருடைய தம்பியான அரிஷ்டநேமிக்கு வினதா, கத்ரு முதலியவர்களை கொடுத்தார். பட்சிகள்லாம் கூட அவருடைய தௌஹித்ர வம்சம்தான். சரமான ஒருவள், சரமாங்கிற பொண்ணை கொடுத்தார். சரமாவுக்கு தான் சாரமையங்கள், நாயெல்லாம் குழந்தை. கத்ருவுக்கெல்லாம் பாம்புலாம் குழந்தை. வினதாவுக்கு தான் கருடன் முதலிய பட்சிகள்லாம் குழந்தை. குழந்தைன்னா என்ன அர்த்தம்? சிருஷ்டி பண்றா. ரிஷிகள் எல்லாம் சிருஷ்டி தானே பண்றா, குழந்தைய பெறது இல்லை, பாவம் அவ்வளவுதான். அந்த பாவத்துல அவ எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணிவிடும். அப்போ உலகத்துல என்னென்ன சிருஷ்டி இருக்கோ எல்லாம் அசுர சிருஷ்டி. தித்தியினுடைய பிள்ளைகள் தான், தனுவனுடைய பிள்ளைகள் தான் அசுரர்கள். தித்தியினுடைய பிள்ளை தான் தேவர். எல்லாருமே தட்ச பிரஜாபதியினுடைய பெண்கள். சுரசான ஒரு நாகமாதா. கத்ரு எப்படி பாம்புகளுக்கெல்லாம் தாயாரோ அதுபோல சுரசாங்கிறவளும் நாகமாதா, அவளும் தட்ச பிரஜாபதியினுடைய பெண். அதுதான் ராமாயணத்துல தாட்சாயணி நமோஸ்துதேங்கிறார் ஹனுமான் இந்த சுரசாவை பார்த்து. இப்படி பல சிருஷ்டிகள். இந்த சிருஷ்டிகள் எல்லாம் கஷ்யபருடைய தட்ச பிரஜாபதியினுடைய பொங்கலாலேயே சிருஷ்டி பண்ணப்பட்டது அப்படின்னா தட்சனுக்கு எவ்வளவு மகிமை இருக்கணும். தர்ம தேவதைக்கு பொண்ணை கொடுத்தார், அக்னிக்கு சுவாகா ஸ்வதாங்கிற பொண்ணை கொடுத்தார், தர்ம தேவதைக்கு மூர்த்திங்கிற பெண்ணை கொடுத்தார். தர்ம தேவதைக்கும் மூர்த்திக்கும் தான் நரநாராயண ரிஷிகள் புத்திரனாக வந்தார்கள். எல்லாம் தாட்சாயணியினுடைய பாக்கியம்தான், தட்சனுடைய பாக்கியம். தட்சனுக்கு கிருத்திகா, ரோகிணி, மிருகசீர்ஷா, ஆர்திரா, புனர்வசு, புஷ்யா, ஆஸ்லேஷா இருபத்தி ஏழு நட்சத்திரம், அபிஜித்தும் சேர்ந்து இருபத்தி எட்டு நட்சத்திரம். நட்சத்திர தேவதைகள்லாம் அவனுடைய பொங்கல். நட்சத்திரங்கள்லாம் தேவதைகள். எல்லாத்துக்கும் நதினா தேவதை இருக்கா, சமுத்திரம்னா தேவதை இருக்கு, மரம்னா தேவதை இருக்கு. நட்சத்திரங்களுக்கு தேவதைகள் உண்டு. அந்த தேவதைகள் நட்சத்திரங்களுடைய தேவதைகளான பெண்கள் உண்டே, அவள் எல்லாரும் இவனுடைய பெண்கள், தட்சனுடைய பெண்கள். கிருத்திகா ரோகிணி சைவ மிருகசீர்ஷாபிஜித்ததா ஆர்திரா புனர்வசுச்சைவ புஷ்யா ஆஸ்லேஷா மகா ததா பல்குனீர்தே.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.